உள்ளே போயிருச்சா?
இல்லை, இருக்கா, பார்த்துக்கிட்டு
ஓ வீடு இல்லை. சரிப்பா, சரி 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 சரி. எங்கேக்கா இருக்கு? எங்கே இருக்கு? பெருசா சிறுசா?
ஒரு அரை மணி நேரம் அதை பார்த்துக்கிட்டே இருந்தேன், இருந்துச்சு.
பாருங்க மக்களே, இங்கே பாம்பு இருக்குன்னு கூப்பிட்டுருந்தாங்க. அதுக்குள்ளே வர்றதுக்குள்ளே செவரி ஏறி பாருங்க எங்கே உட்காந்துருக்கு பாருங்க. அப்பா நல்ல பாம்பு, எவ்வளோ பெருசு அப்பா. அடா நாகராஜா, அழகாக மரம் இறங்கிட்டா. தோல் உரிச்சிருக்கீங்க, வேட்டைக்காக வந்திருக்கீங்க. டாக் சவுண்டு கேட்கவும் பயந்துட்டு மரத்தில் ஏறிட்டீங்களா தங்கப்பிள்ள? அழகாக இருக்கீங்க ஆயா. பெத்தாரு இங்கே வாங்க. என் அழகி இருக்கு பாருங்க. அப்படியே என் கைக்கு நேராக இங்கே வாங்க, இங்கே வாங்க, நல்லா தெரியுது. இந்த இங்கே வந்து பாருங்கள், வயிறு தெரியுது பாருங்க.
ஆமாம்.
தெரியுதா?
ஆமாம் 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 ஆமாம்.
பிள்ளைங்களா அங்கிட்டு போங்க, அவன் மேலே தான் உட்காந்துருக்கான். நான் பிடிச்சிட்டு போயிடுறேன், நீங்கள் பயமில்லாமல் இருக்கலாம். பயப்படாதீங்க, பயப்படாதீங்கடா, அவன் பக்கத்தில் போகாதீங்க தங்க பிள்ளைகளா. அவன் பசியில் இருக்கான்டா. ஆ நான் பிடிச்சிட்டு போயிடுறேன்டா, மறைஞ்சு மறைஞ்சு போயிடுறான். ஆ ஆ பயப்படாதீங்கடா தங்க பிள்ளைகளா, பறவைங்களா, நான் பிடிச்சிட்டு போயிடுறேன். பசியில் இருக்கான், அவன் பக்கத்தில் போகாதீங்க, பயப்படாதீங்க என் தங்கம். மரத்து மேலேயே ஏறியாச்சுங்க, நகர கூட மாட்டேன். ஏய் தங்கப்பிள்ளை, ஏன்டா இப்படி? ஒரு மணி நேரம் ஆக போகுதுடா, மரத்துக்கு மரம் தாவிக்கிட்டே இருக்க. சிட்டுக்குருவி தள்ளிப்போ. ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆச்சுங்க. சப்போட்டா மரத்தில் ஏறி அங்கேருந்து லாக் பண்ணுறதுக்குள்ளே மரம் மரம் மாறி மறைஞ்சு மறைஞ்சு போகும். ஸோ ஒவ்வொரு தடையும் அவனை கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சி பாருங்கள். ஒன் ஹவருக்கு மேலே ஆச்சு. இப்போ மறுபடியும் பாருங்கள் எங்கே இருக்கான் பாருங்கள். ஜூம் பண்ணுறேன்.
அப்படி ஒன்று தெரியுதா? பா, ஒரு மணி நேரம் போராடி பிடிச்சாச்சுங்க இந்த பாம்பை. தங்கப்பிள்ள எப்படியா இப்படி சிட்டு சிட்டா மறையிறேன் பாரு. உங்கள் மேலே போகிறோம் கடியரும்பாக இருக்குங்க. ஸோ பாருங்க, கடியரும்பாக இருக்குங்க. வாயா வாயா தங்கப்பிள்ள. பாருங்கள், ஒரு மணி நேரங்க. இப்போ இங்கே துரட்டியை வச்சு இந்த கொப்புலேருந்து மாடியிலேயே வச்சு பிடிச்சாச்சு. மேலே உங்கள் மேலே கடியரும்பாக இருக்குது, பயப்படாதீங்க முத. ஆ நில்லுங்க நில்லுங்க, கடி எறும்பாக இருக்கியா? கடி எறும்பியா இருக்கியா நாகராஜா? நாகராஜா தங்கப்பிள்ளை வைரம் இங்கே பெத்தாரு, இங்கே பாரு. சரி பயப்படாதீங்க. அழகு அழகுயா. சரியா சரியா சரியா, பயப்படாதீங்க பயப்படாதீங்க. அழகாக மரம் ஏறி தப்பிக்கிறீங்க. ஆ ஏயா ம் பயப்படாதீங்க பயப்படாதீங்க. சரியா பயப்படாதீங்க முத, பயப்படாதயா. ம் வருவோம், கடியரும்பெலாம் போகட்டும். ஆ சரியா சரி, பயப்படாதீங்க பயப்படாதீங்க. காப்பாற்றதான் அவ்வளோ நேரம் உனக்காக ஒரு மணி நேரம்யா. சப்போட்டா மரத்துலேருந்து மாமரத்துக்கு போகிற, மாமரத்துலேருந்து தென்னை மரத்துக்கு போகிற, எங்கே போனாலும் நான் விட மாட்டேன்ல என் தங்க பிள்ளைய. ம் சரி சரி, உன்னை பாரு, நீ இந்த பயம் பயந்துக்கிருக்க, உன்னை பார்த்து அங்கே இருக்கிற குருவி அணிலாம் பயப்படுறாங்க. ம் ஏயா என் தங்கம், சரி பயப்படாதீங்க முத. ம் ம் பைரவரை பார்த்து மரத்தில் ஏறி இருக்கீங்க. ஆ நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளுன்னு உங்களுக்கே தெரியலை. போயிடுச்சு கடியரும்பெல்லாம் போயிடுச்சு, கடியரும்பெல்லாம் போயிடுச்சு. ஃப்ரீ ஆயிருக்கு, ஃப்ரீ ஆகிக்கும். ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. மாமரத்துக்கு போனீங்கன்னா பூரா முச்சிருவானுங்க. நீங்கள் ஆக்டிவாக இல்லைன்னு வைங்க, பூரா கறியை சாப்பிட ஆரம்பிச்சிருவானுங்க. நீங்கள் வேறு பசியில் இருக்கீங்க. ஏன் தங்கப்பிள்ளை என்ன பெத்தாரு?
சரி சரி சரி, புரிஞ்சுக்கிட்டீங்களா? இவ்வளோ நேரமாக இந்த சைடு மண்டையை ஏற்றி இறக்கி இவ்வளோ நேரமாக நீங்கள் புரிஞ்சுக்கிட்டதுக்கு ஏன்யா அழகு பிள்ளை, அழகு தேவதை. சரி போகலாமா நம்ம? ம் இன்னொரு அழைப்பு வந்துருச்சு, போகலாம் வாங்க. சரிங்களா? தங்கம். இந்தியன் ஸ்பெக்டிக்கல் கோபுராங்க. பயப்படாதீங்க, பயப்படாதீங்க. பெத்தாரு போயா, உள்ளே போயா. சரி போ, பயப்படாத போ, நீ போ, தைரியமா போ, உள்ளே போயா தங்க பிள்ளையா. போ, உள்ளே படுத்துங்க, நான் கயிறு வாங்கிட்டு வரேன், வெளியே வராத. ஸோ கிட்டத்தட்ட ஒரு ஒன்றே கால் மணி நேரம் மேலே ஆச்சுங்க. இந்த மரத்துலேருந்து அந்த மரம், அந்த மரத்துலேருந்து இந்த மரம். ஸோ அதை போராடி பத்திரமா பிடிச்சாச்சுங்க.
டெய்லி காலையில் பூஜை பண்ணுவேன்.
சரி சரி சரி.
இதுதான் பூஜை ரூமு. பூஜை பண்ணுறக்காண்டி போனேன். இந்த கா நாய் ஒரு நாய் டியூட்டிக்காக இருக்கும், கத்திக்கிட்டே இருந்துச்சு.
ம் ம்
என்னடா கத்த, யாரும் முருங்கா முடுங்குறான் முருங்கை முருங்கை முட்டு வேணும் பிடிக்க போகிறான்.
ம் ம்
ரொம்ப நேரம் இவ்வளோ நேரம் யாரும் முடுங்க மாட்டாங்களேன்ட்டு இதை பார்த்து ஒருத்தர் காணா, வெளியே பத்துறது காணா.
ம் ம்
அப்புறம் செவுத்து ஒட்டியே அது ரொம்ப டியூட்டிக்காக இருக்கும்.
ம் ம்
அதே வீட்டில் எல்லாம் பிடிச்சி கொடுக்கும். கத்துதே பார்த்தா
அது பாம்புக்கிட்டே போய் கத்திக்கிட்டே இருக்குது பைரவர்.
ஆமாம், அந்த இடத்துல கத்தி அதே அங்கேயே நிற்கிது.
அது கத்துற சவுண்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறப்ப நீங்கள் பார்த்துட்றீங்க.
ஆமாம், அப்படி தான். அதனால தான் வச்சுருக்கோம், இந்த நாய் வச்சுருக்கோம் நாங்கள்.
ஆ அதான் அதான் அதான். இல்லை இல்லை, அதை தான் ஏன் சொல்கிறேன்னா, பைரவரை வச்சு தான் நிறைய பாம்புகள் நான் ரெஸ்கியூ பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் சில முட்டா பயல்க இந்த பைரவரை பைரவரை குறை சொல்கிறது, அடிக்கிறது, துன்புறுத்துறது, விஷ வச்சு கொள்வது, இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கிறாங்க.
பைரவராக விடாமல் கும்பிட்றேன், குழந்தைங்க நல்லா இருக்கணும். வெளியே வா, ஆமாம்மா.
ஆனால் எவ்வளோ பெரிய விஷயம் பண்ணி கொடுத்துருக்கான் பார்த்தீங்களா? என்ன சொல்கிறதுனே தெரியல. சரி விடுங்க.